இதுதான் மஸ்ஜித்துல் கூபா பள்ளிவாசல். மாஷா அல்லாஹ், எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கரத்தால் கட்டிய முதல் பள்ளிவாசல். மக்கால இருந்து மதீனாக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முறையா ஹிஜ்ரத் செஞ்சு வந்து மதீனாக்குள்ள நுழையறதுக்கு முன்னாடி இங்க தங்கி இருந்து முதன் முதலா கட்டின பள்ளிவாசல் தான் இந்த மஸ்ஜித்துல் கூபா. இந்த பள்ளிவாசலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு.
தொழுகை என்பது தஹியத்துல் மஸ்ஜித். நம்ம பள்ளிக்குள்ள போனால் ரெண்டு ரக்காத் பள்ளியினுடைய காணிக்கை ரெண்டு ரக்காத் தொழுவோமே, அது மாதிரி ரெண்டு ரக்காத் தொழுதுட்டு வாரது. அந்த ரெண்டு ரக்காத்தினுடைய நன்மை உம்ரா செய்தால் என்ன நன்மையோ அதனுடைய நன்மை. சரியா? நான் ஏன் உது செய்துட்டு வர சொன்னேன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்து கொண்டு தான் என்ன செய்வாங்க, இந்த இடத்துக்கு வந்து ரெண்டு ரக்காத் தொழுவாங்க.
இந்த பள்ளிவாசலுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து தான் தொழுவாங்க. இந்த மஸ்ஜித்துல் கூபாக்கு வந்து இரண்டு ரக்கா தொழக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாவிற்கே புகழ் அனைத்தும். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் உம்ரா பண்ணணும்னு நியத் வச்சிருக்கீங்க அப்படின்னா அல் அஹத் ஹஜ் அண்ட் உம்ரா சர்வீஸ் இவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.